இவருக்கு என்ன வயசே ஆகாதா அப்படின்ற ஒரு கேள்வி தான் பெரும் கேள்வியாக இருக்குது. யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும் வந்து ரஜினிகாந்த். என்னென்னா கூலி படத்தோடைய அப்டேட்டு இன்றைக்கி வரப்போது நேற்றே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. எந்த மாதிரியான அப்டேட்டாக இருக்குன்னு நேற்றே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பெரும் பரபரப்பாக போய்கிட்டு இருந்தது. அது குறிப்பாக ரிலீஸ் டேட் தான், அதை தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு ஒரு அனுமானமாக இருந்தது. வேறு டிக்குன்னு இதை கொடுக்க முடியாதுங்களா. இன்றைக்கி படம் எடுக்கிறத தாண்டி ரிலீஸ் டேட்டை வந்து லாக் பண்ணுறது தான் பெரிய விஷயமா இருக்குது. ஓகே, ஆகஸ்ட் பதினாலு படம் அப்படின்னு அதுக்கு ஒரு போஸ்டர் ஒன்று விட்டுருக்காங்க. அது ஃபேவரட்டான ஒரு ஸ்டைல் வந்து ரஜினியோடைய வந்து இந்த கையில் அப்படி வச்சு விசில் அடிக்கிற ஒரு ஒரு ஸ்டில்லு நீங்கள் பல படங்களில் பார்த்துக்கலாம் வந்து. அதுதான் நிஜத்திலே விசில் அடிப்பார் அவர், அப்படியேப்பட்ட ஒரு நம்பர். இதெல்லாம் தாண்டி திரும்பவும் சொல்கிறது தான் வந்து என்னையா இவருக்கு வந்து வயசே ஆகாதா, அடுத்தடுத்து படங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா அப்படி கட்ட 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 கட்டன்னு ஓடுறது. இந்த நேரத்தில் ஒன்று சொல்லிக்கணும்னு, சிங்கப்பூர் மருத்துவமனையிலேருந்து வந்து வீட்டில் ரெஸ்ட்டில் இருக்கார். வெளியே கூட போகக்கூடாது, நீங்கள் மாஸ்கோடு தான் இருக்கணும். அப்போ அந்த மாஸ்க்லாம் இப்போ எல்லோரும் மாஸ்க் போட ஆரம்பிச்சு மாஸ்கோடு தான் இருக்கணும், ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆகிடும், நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின் பொழுது எஸ்பி முத்துராமன் அவர்களுக்கு, இயக்குனர் எஸ்பி முத்துராமன் அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா. அவருக்கு தெரியும் வரக்கூடாது, இருந்தாலும் வந்து ரஜினிக்கு வந்து நேரடியாக கூட இன்வி இன்விடேஷன் கொடுக்கல, அவர் கொடுக்கக்கூடாது, யார் மூலியமாக கொடுத்து அனுப்புறாரு, தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு இவர் வாங்கி பார்க்குறாரு. எங்கே நடக்குது அப்படின்னா போயஸ் கார்டன் வீடு, அதுக்கு ஆப்போசிட்டில் ரோடுக்கு அந்த பக்கம் இருக்கிற மியூசிக் அகாடமியில் பார்க்குறாரு. இது பண்ணுறாரு. அவருக்கு தோணுது வந்து வெளியும் போகக்கூடாது, டாக்டர்ஸ் கண்டிப்பான உத்தரவு. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய திரை வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான ஒரு நபர் வந்து எஸ்பி முத்துராமன், நாம் போகலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு போய் அரங்குக்குள்ளே போனவொடனே யாருமே எதிர்பார்க்கல எஸ்பிஎம்முக்கு அப்படி அவருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி வந்து அப்படி எழுந்து நின்று கூப்பிட்றாரு. என்ன விசேஷம்னா கட கட கடன்னு ஓடி வந்தவொடனே பார்த்துட்டு ரஜினி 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 ஏன் இவ்வளோ வேகம் இவ்வளோ வேகம் அப்படின்னு. சார் இந்த வேகம் இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது, இந்த வேகம்தான் என்ன உயிர்ப்பாக வச்சுன்னு இருக்கும், அந்த வேகத்தெல்லாம் என்னால் நிறுத்திக்கவே முடியாது. எப்படி உடம்பு சரியில்லாமல் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்கிற சமயத்துலேயே அந்த வேகத்தை பார்த்து அந்த படி ஏறினதுவை பார்த்து அவர் பதறாரு. அதுதான் ரஜினிகாந்த் வந்து அதுதான் இன்னைக்கு ரைட்டு. ஓகே, கூலி ரொம்ப முக்கியமான ஒரு படம். அதுவும் குறிப்பாக ஆகஸ்ட் பதினாலு ரிலீஸ் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு அபூர்வ ராகங்கள் வந்து ஐம்பது வருடங்கள் ஆகிறது. சினிமாவில் ஐம்பதாவது ஆண்டு விழா, ரஜினியோட ஆண்டு விழா ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மனிதன் பாருங்க வந்து ஒரு பஸ் கண்டக்டராக இருந்து அப்புறமா சென்னைக்குள்ளே வந்து இங்கே திரைப்படக் கல்லூரியில் சேர்ந்து ஏதாவது சின்ன சின்ன ரோல், கேரக்டர் ரோல், அப்புறமா வந்து சின்ன வில்லன் இது மாதிரிலாம் கிடைக்குன்னு எதிர்பார்த்து அப்படி கிடைச்சி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பெரிய நடிகராகி சூப்பர் ஸ்டார்னு கொண்டாடி கிட்டத்தட்ட அப்புறம் வந்து மீட்டு வந்து கொண்டு வந்து ரஜினிலாம் இன்னைக்கு இதுக்கப்புறம்லாம் வரலாம் வரவே முடியாதுங்க, அவ்வளோதான், ரஜினியோட சாப்டர்லாம் முடிஞ்சு போச்சுன்னு பல வாய்கள் பேசியிருந்த பொழுது நான் வரேன்டா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் one seventy one one seventy two three ஃபோர்னு அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்களா, அது ஒரு பெரிய will power. அதை தாண்டி கடவுளுடைய அருள். ஐம்பது வருஷம் இந்த திரையுலகில் எவ்வளோ பெரிய விஷயம், எத்தனை படங்கள், கொஞ்சம் கூட போர் அடிக்கல பாருங்க. ஒரு தொழிலில் வந்து தொடர்ச்சியாக நம்ம வேலை பார்த்துட்டோம்னா சின்ன தொய்வு வரும். ரிட்டையர்மெண்ட்டுன்னு அதுக்கு தான் கொடுக்குறாங்க. இல்லைன்னா மன ரீதியாக வந்து போதையாக செஞ்ச வேலையை செஞ்சுக்கிட்டு அப்படின்னு நீங்கள் அந்த ஈடுபாடு அப்படியே குறைய ஆரம்பிக்கும் அது உங்களுக்கு. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் செட்டில் அவரை வைத்து படம் இயக்குகிற இயக்குநர்கள், நடிக்கிற நடிகர்கள் சொல்றது என்னன்னா, புதுமுக நடிகர் மாதிரியே உள்ளே வந்து உட்காருவாருங்க. புதுமுக நடிகர் மாதிரியே உட்காருவார். ஒரு ஒரு டேக் ஃபர்ஸ்ட் டேக்லேயே ஓகே ஆயிடுச்சுன்னா கேமராமேனை பார்த்து ஓகேவான்னு கேட்பார். ஏன்னா டைரக்டர் பயந்துன்னு கூட சொல்லிடுவார், இவ்வளோ பெரிய ஸ்டார் கேமராமேனுக்கு தெரியும் இல்லையா, ஓகே சார்னு சொன்ன பிறகு தான், இல்லைன்னா ஒன் மோர் எடுக்கலாமா, ரீடேக் எடுக்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நபர். ரைட், ஐம்பதாவது வருஷம் அபூர்வ ராகங்கள் அப்படி அந்த கேட்டை தட்டிக்கிட்டு இதுதான் பைரவி வீடா
பைரவி வீடு இதானே?
அப்படின்னு ஒரு டயலாக். இந்த டயலாக் பேசுறதுக்குள்ள நான் திணறின திணறு இருக்குது. ஏன்னா தாய்மொழி கன்னடம், இங்கே வந்து தத்தி தத்தி தான் தமிழ் பேசுகிற. பாலச்சந்தர் சாரை பார்த்தா அப்படி கை நடுங்குது, சும்மா சிங்கம் மாதிரி அப்படி மெதுவாக வராரு. ஒரு வாய்ப்பு கொடுத்துக்கிறார், பொன்னான வாய்ப்பு, அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாது. ரீடேக் ரீடேக் ரீடேக், தமிழ் உச்சரிப்பு மாறிக்கினே இருக்குது. அங்கே இருக்கிற அசோசியேட்டாக அசிஸ்டன்ட் கிட்டே, சார் யாராவது டப்பிங்கை வச்சு பார்த்துக்கலாமா அப்படின்னா டைரக்டர் நீங்கள் தான் பேசி ஆகணும்னு சொல்லிட்டாரு. ஏன்னா கண்டுபிடிச்சிருவாங்கல்ல. அப்படி அந்த அந்த ஒரு காட்சி எடுக்கிறதுக்குள்ளே வேர்த்து விறுவிறுத்து உட்காந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சினிமா வேணுமா ஏன் அப்படின்னு, குறிப்பாக கே கேபி சார் படத்தில் நடிக்கும்போது அவருக்கு ஒரு பெரிய பயம் வர்றதுக்கான காரணம் என்னன்னா, பக்கம் பக்கமாக டயலாக் கொடுப்பாரு. இந்த மனப்பாடம் பண்ணி எப்படியா படிக்கிறது, நம்ம எப்படி சொல்கிறது? ஏன்னா சும்மா ஒன்று இன்னைக்கு ஒன்று சூப்பர் ஸ்டாராக வந்துடலைங்க. அதெல்லாம் தாண்டி அப்படி வந்து அபூர்வராகங்களில் தொடங்கி தத்தி தத்தி பேசி அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு இந்தியாவின் மிகச்சிறந்த நடிகராக ஒரு இந்தியாவினுடைய ஐக்கான் மாதிரி ஆயிருக்கார் வந்து ரஜினிகாந்த். இவருடைய ஐம்பதாவது விழாவை கொண்டாடுவதற்காக திரையுலகம் அவரை போய் அப்ரோச் பண்ணதாக ஒரு தகவல் வந்து, ஏன்னா இது ஒரு பெரிய விழாவாக நடத்தணும், எனக்கு தெரிஞ்சு கலைப்புலி தானு தலைமையில் நடத்துகிற மாதிரி ஒரு ஐடியா கேட்டிருக்காங்க. அவர் திடீர்னு மறுத்துட்டா வேணாங்கன்ட்டார். வந்து வேணாம் அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம்னு நானும் சொல்கிறேன். வந்து என்னென்ன எவ்வளோ சொல்லி பார்த்துருக்காங்க, இதை ஒரு அஞ்சு நாள் விழாவாக நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அவர் என்ன நினச்சிருக்காருன்னா, ரஜினி வந்து இது ஏதோ கமர்ஷியலாக மாறிட போகுது, கமர்ஷியலாக மாறிட போகுது அப்படின்னு. அதுக்கு ஃப்ளாஷ்பேக்காக ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லணும்னா, ரஜினி டுவெண்ட்டி ஃபைவ் ரஜினிகாந்த் நடிக்க வந்து இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா, நல்லா ஞாபகம் இருக்குது. தரமணி திரைப்படக் கல்லூரியில் ஒரு பெரிய விழாவே நடத்தினாங்க, பயங்கரமான விழா. அதாவது பார்த்தீங்கன்னா ரஜினி தொப்பி, ரஜினி டிஷர்ட்டு, ரஜினி பெல்ட்டு ஸ்டால்லாம் போட்டு ஏறக்குறைய ரஜினியை வைத்து பெரிய வியாபாரமே பண்ணிட்டாங்க, ரசிகர்களை வந்து ஸ்கேம் பண்ணிட்டாங்கன்னு அப்பொழுது ஜூனியர் விகடனில் ஒரு கவர் ஸ்டோரி அட்டை படமாக எழுதுனாங்க. எழுதுனோடனே அது ரஜினி நாலேஜுக்கு போயிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு வருத்தம் தெரிவித்து, நான் யார் யார் வாங்கினாங்க என்னன்னு தெரியல, அந்த காசை கூட நான் ரீஃபண்ட் பண்ணிடுறேன், உண்மையிலே எனக்கு இது தெரியாது, சாரி அப்படின்னு சொன்னதும் அதுலேருந்து தன்னை வந்து எந்த விதத்துலையும் கமர்ஷியலாக யாரும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய இது. இது கூட பார்த்தீங்கன்னா ரஜினி ஃபிஃப்டி இந்த ஐம்பதாவது ஆண்டு இந்த ச இந்த விழா வந்து கமர்ஷியலாக மாறி ஏதாவது கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு, தன்னை வச்சு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டாங்கன்னா அது நல்லா இருக்காது அப்படின்றதுக்காக தான் அவர் மறுத்திருப்பார்னு எனக்கு தோணுது. அதே சமயம் அவங்க சொன்னது என்னன்னா, ரஜினிகிட்ட வந்து, சார் இன்னைக்கு இருக்கிற ஆர்டிஸ்ட், அதுவும் இந்த இளைய தலைமுறை வந்த உடனே ஒரு படம் ரெண்டு படம் மூணாவது படத்துல தான் வந்து ஸ்டாராக மாறிடணும், சூப்பர் ஸ்டாராக மாறிடணும், பெரிய அளவில் வந்துடணும், ஒரு ஒரு படம் ஒன்று ஒன்று ஏறி அப்படியே சிம்மாசனத்தில் உட்காந்துடுறாங்க. தங்களுடைய சம்பளத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கோடிகள் ஏற்றிடுறாங்க. ஏன்னா ரஜினியோடைய சம்பளம்லாம் வந்து ஆயிரத்திலிருந்து லட்சத்தை பார்க்கறதுக்கே அவ்வளோ நாள் ஆச்சுன்னு எஸ்பி முத்துராமன் சார் சொல்லியிருக்காரு என்கிட்ட. ஏதோ ஒரு படத்துக்கு தான் லட்சத்துக்கு வந்துறதுக்கே சார் இது எனக்கு தானா அப்படின்னு கேட்டாராம். அது எப்பா நீ ஸ்டார் ஆகிட்டப்பா, உனக்கான சம்பளம் தான் இது அப்படின்னு கேட்டுருக்காங்க. எங்க சங்கர் குரு படத்தினுடைய வெற்றி விழா, வெற்றி விழாவில் வந்து எப்பயும் ஏவிஎம் வந்து இந்த பரிசு போட்டியெல்லாம் வைப்பாங்க. அப்படி பரிசு போட்டியில் இந்த ஸ்லோகமாக ஏதோ எழுதுறவங்களுக்கு, சரியாக எழுதுறவங்களுக்கு கலர் டிவி பரிசுன்னு. அப்போ கலர் டிவி பெரிய விஷயங்க, டிவியே பெரிய விஷயம், கலர் டிவி பெரிய விஷயம். அப்படி ஜெயிச்சவங்களுக்கு ஐம்பது கலர் டிவி ரஜினி கையால் கொடுக்குறாங்க. ரஜினி கொடுத்து முடிச்சுட்டு பேசுறாரு வந்து, ஏவிஎம் சரவணன் சார் எனக்கும் ஒரு கலர் டிவி கொடுப்பாருன்னு பார்த்தா கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது வீட்டுக்கே அமுச்சு வச்சோடனே அவங்க ரத்தா ரஜினிகாந்த், ஏங்க சார் சும்மா தமிழ்ச்சி தான் பேசினாரு, நீங்கள் சீரியஸாக அமுச்சு வச்சிருக்கீங்களே அப்படின்னா என்னன்னா கலர் டிவி வாங்க முடியாத அளவுக்கா இருக்கார் அப்படின்னு பொழுது இல்லை, அவ்வளோதான் அவங்களுடைய சம்பளம், அவ்வளோதான் அவங்களுடைய இது. ஆனால் இன்னைக்கு ஒரு படம் ரெண்டு படம் ஜெயிச்ச உடனே இந்த இந்த கார் வேணும் எனக்கு, அந்த கேரவன் வேணும், தன்னை வந்து பெரிய கொம்பு மாதிரி நினச்சிக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்களை யாருமே தெரிய மாட்டேங்குது வந்து யார் எப்படி வந்தாங்க, ஒரு ரஜினிகாந்த் எப்படி வந்தார், கமலஹாசன் எப்படி வந்தார், விஜய் எப்படி வந்தார், அஜித் எப்படி வந்தார், இது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. வேற்றுமொழி படங்களை பார்க்கறது கிடையாது, இந்த மொழி நம்ம தமிழில் வர படத்தையே பார்த்துக்கிறது பார்க்கறது கிடையாது, யாருக்கிட்டே ஒழுங்காக கதை கேட்கறது கிடையாது. ரைட், அதெல்லாம் போகட்டும். அப்படி வர அந்த இளைய தலைமுறைக்கு உங்களில் ஒரு பாடமாக இருக்கும். இப்போ ரஜினிகாந்த் அவரை வச்சு படம் பண்ண இயக்குநர்கள், டெக்னீஷியன்ஸ் இவங்கெல்லாம் அந்த விழாவில் வந்து பேசும்பொழுது அவங்களுக்கு தெரியும், ஓ இந்த இடம் அவருக்கு ஒன்றும் சாதாரணமாக வரல, இவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குது அப்படின்னு. அதுக்கு ஓகே, அதை மறுத்துட்டாரு இல்லை நடக்குமான்னு தெரியல. மேபி அந்த ஐம்பதாவது ஆண்டு விழாவோடு சேர்த்து இந்த கூலி படத்தினுடைய ஆடியோ லான்ச்சை மிக பிரம்மாண்டமாக sun pictures விழா நடத்துறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அது மட்டும் அது எனக்கு தெரிஞ்சு ஆகஸ்ட் ஃபஸ்ட்டில் இல்லைன்னா வந்து ஜூலை எண்டில் வந்து அந்த விழா பிரம்மாண்டமான விழாவாக அது இருக்கும். குறிப்பாக இன்றைய இளைஞர்கள், அந்த இளைஞர்களுக்கு தெரியல, ரஜினிகாந்தோட இதை பற்றி இவங்களை வ வளர்ந்தவங்களை பற்றி தெரியல அப்படின்ட்டு ஒரு காரணம். இன்னொன்று என்னென்னா, சில பேருக்கு மட்டும்தாங்க தெரியுது. ஏன்னா அவர் எப்பவும் அவருடைய படங்களில் நடிக்கிறதுக்கு பல பேர் வந்து இணையாக நடிக்கிறதுக்கு போட்டி போடுறது வந்து. ஏன்னா காலா படத்தில் அவ்வளோ தலையால் தண்ணி குடித்தாரு தனுஷ் வந்து, எப்படியாவது நடிக்கணும்னு சேர்ந்துன்னு அது தெளிவாக தெரியும். நீ வேணாம் தம்பி, நீ ஒதுங்கிட்டு அப்படின்ட்டு. நீங்கள் ஜெயிலரில் கூட பார்த்தீங்கன்னா இவருக்கு மகனாக வந்து வசந்த் ரவி நடிச்சிருப்பாப்புல, நம்ம வசந்த பவன் ஹோட்டல் ஓனருடைய மகன். ஆனால் முதல்ல யாருன்னா இவர் காளிதாஸ், ஜெயராமுடைய மகன் காளிதாஸ் தான். அவர் என்னென்னா வேறு ஏதோ ஒரு படத்தில் கமிட் ஆகிட்டேன் அது இதுன்னாரு. ஆனால் ஆக்சுவலாக என்னென்னா கமலுடைய நண்பர், கமலில் விக்ரம் படத்துலலாம் அவங்க கூட நடிச்சிருப்பார், விக்ரமுடைய மகனா. அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணார் ஜெயிலரை பார்த்துட்டு வந்து காளிதாஸ், ஐயோ இந்த படத்தை இந்த படத்தில் நான் வந்து ஒரு பொன்னான வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு. ரொம்ப காலமாக சிவகார்த்திகேயன் தன்னை வந்து ரஜினியோடைய ஒரு பிரதிபலிப்பாக, ரஜினியோட ஒரு வெறி பிடித்த ரசிகனா, அவர் எந்த இடத்துல நான் அவருடைய மிமிக்ரியை வச்சு தாங்க வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் இருக்கார். அவரும் இந்த படத்துல கூலிலேயே இல்லை ஜெயிலர் டூலேயே வந்து அவர் முக்கியமான ரோல் ஒன்று பண்ணுறாருனாங்க. ரஜினியை பொறுத்த வரைக்கும் வெற்றியோ தோல்வியோ அது என் படமாகவே போயிட்டோம், வேணாம் அடுத்தவங்களை, ஏன்னா தோல்வி ஆயிடுச்சுன்னா அவங்களே ஒரு காரணமாக வந்து போட்டு இது பண்ணுவாங்க, அதனால வேணாம் விட்டுருங்க அப்படின்னு. முதல்ல முக்கியமான ஒரு விஷயம் கூலியில் என்னன்னா, லோகேஷ் கிட்ட சொன்ன முதல் விஷயம், தம்பி நீங்கள் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் எடுங்க, எனக்கு வந்து இந்த ஏஐ டூப்பு டிஏஜிங் இதெல்லாம் பண்ணக்கூடாது, ரியலாக நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம கூட கேள்விப்பட்டோம். வைசாக்கில் வந்து இவரை தலைகீழ தொங்க தொங்க விட்டு ஒரு காட்சி எடுத்ததாக ஒரு தகவல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து அவருக்கு உடம்பு முடியாமல் போய் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தார் அப்படின்லாம் மாதிரி ஒரு தகவல் இருக்குது. ஆனால் நிறைய காட்சிகள், அதுவும் குறிப்பாக ஸ்டண்ட் காட்சிகளில் ரியலாகவே ரஜினி நடிச்சிருக்காருன்ற ஒரு தகவல். லோகேஷ் கனகராஜுக்கு மிக மிக முக்கியமான படம். ஏன்னா இட்டா கொடுத்துட்டு வந்தவருக்கு லியோ கொஞ்சம் ஒரு சர்க்கிளை கொடுத்தது வந்து செகண்ட் ஹாஃப் சரியாக பண்ணியிருந்தாருன்னா அது ஆயிரம் கோடி படம் தானேயா, ஏன் ஏன் அப்படி பண்ணிட்டாருன்னு. ஆனால் கொடுத்துட்டார், இன்னைக்கு கொடுத்தாச்சு. பொதுவாக போதை சம்பந்தமான இதுவை வந்து பின்னணியாக வைத்து படம் பண்ணக்கூடிய எடுக்கக்கூடிய அவர், அவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கைதிலிருந்து ஆரம்பிச்சது. இது ஒரு தங்கம் கடத்தில் பின்னணியாக வச்சிருக்குது. இதில் குறிப்பான ஒரு விஷயம் என்ன, இது ஒரு பேன் இண்டியா படம் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஏன்னா அமீர் கானில் தொடங்கி நாகார்ஜுனா, நாகார்ஜுனா முக்கியமான ஒரு விஷயம் வில்லனா பண்ணுறாருங்க. அவர் ஹீரோ மெட்டீரியல், தெலுங்குல ஹீரோ மெட்டீரியல். உபேந்திரா, அப்புறமா மலையாள ஆர்டிஸ்ட்டு, இப்படி எல்லாரும். சத்யராஜ் எவ்வளோ நாளுக்கு அப்புறம் சத்யராஜ் வந்து சத்யராஜுக்கு மகளாக ShrutiHaasan நடிக்கிறதா ஒரு தகவல் வந்து. ஏன்னா சத்யராஜ் கமலஹாசன் நண்பர்கள், நிறைய படங்களில் வந்து அவருக்கு வில்லனா கமல் தான் கொடுத்துருக்காரு. ஆனால் நண்பருடைய மகள் மகள் வந்து தனக்கு மகளாக நடிக்கிறதுல ஒன்றும் இதுவே கிடையாது. இதெல்லாம் மீறி அனிருத்து பாட்டெல்லாம் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. நீங்கள் போஸ்ட் ப்ரொடக்ஷனை முடிங்க, நான் வந்து ரீ ரெக்கார்டிங் வாசிச்சு போயிடுறேன் அப்படின்னு பாட்டெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஏற்கனவே சிக்கு சிக்கு வைப் அந்த பாட்டு தெரிக்கிற மாதிரி இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பன்னெண்டாம் தேதி அவர் பிறந்த நாளுக்கே அதை விட்டாங்க. இதன் பிறகு சரி இந்த லாக் பண்ணியாச்சு, ஆகஸ்ட் பதினாலு இனி அப்டேட்டை ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. வந்து ஒவ்வொரு அப்டேட்டாக கூலியில் வந்துக்கிட்டே இருக்கும். மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கூலி ஆயிரம் கோடி அடிக்குமா அப்படின்றத தாண்டி ஜெயிலரை தாண்டிய ஒரு மிகப்பெரிய வசூலை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஏன்னா ஒரு பக்கம் lokesh kanagaraj இருந்தாலும் உள்ள ஒரு டெக்னீஷியனாக இறங்கி ரஜினிகாந்த் வேலை பார்க்கிறார் என்பதுதான் உண்மை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.